நாகம்மா கோயிலுடைய மாற்று இடம்னு சொல்லி இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை போட்டிருக்காங்க. ஆட்டு கொட்டாய் மாதிரி நாலு செவரை வச்சு கட்டுறாங்க. ஒயிட்டிஎல் நிறுவனம் வந்து கோயிலை கட்டுறாங்க. நிர்வாகத்தோட சம்மதம் எப்படி இந்த கோயிலை கட்டுறாங்க? நிர்வாகம் போய் நம்முடைய ஐபிடி சென்ட்ரல்ல வந்து முறையாக வந்து ஒரு புகார் கொடுத்து கட்டுமான பணியை வந்து இப்ப முறையா நிறுத்தி இருக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த தாப்பா இந்த தாப்பா எங்க இருக்கும்னா நாகம்மா கோயிலுடைய மாற்று இடம்னு சொல்லி இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன வந்து இங்க விசாரிக்கும் போது கோயில் நிர்வாகத்துக்கு தெரியாம இதை பார்க்க ஒரு கீழே பார்த்தா ஒரு ஆட்டு கொட்டாய் மாதிரி நாலு செவரை வச்சு கட்டுறாங்க. அதாவது அவங்க கோயில் இப்ப இருக்கிற கோயில் எக்ஸிஸ்டிங் கோயிலை பாத்தீங்கன்னாக்கா முறையாக வந்து கான்கிரீட் ஸ்ட்ரக்சர்ல கட்டப்பட்ட ஒரு கோயில், சும்மா தகர கொட்டாயில கட்டப்பட்ட கோயில் கிடையாது. அப்ப இந்த பிரச்சனை வந்து கடந்த டிசம்பர் மாசம் பிரச்சனை வந்தப்போ அந்த கோயிலை வந்து உடைக்கணும், சிலை ஆகட்டும்னு சொன்னப்போ அன்னைக்கு நம்ம எல்லாம் கூடி அன்னைக்கு திறந்து அதை வந்து நிப்பாட்டணும். அப்ப நிப்பாட்டினப்போ அன்னைக்கு வந்து மறுநாள் வந்து அதுக்கு டாக்டர் ஸ்ரீ சரவணன் அவர்கள், அதாவது மாய்க்காவுடைய தேசிய துணைத் தலைவர் அவர்கள் வந்து அவங்க நிறுவனத்தினுடைய ஒயிட்டல் நிறுவனத்துடைய சிஇஓ கிட்ட அவங்க பேசினாரு. பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களும் அதுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தாங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க மீட் பண்ணி பேசுறதுக்கு. அதுக்குள்ளார அன்றைய அந்த துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அவர்களும் ஆஹ் பத்துவோட நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பிரபாகரன் அவர்களும் இல்ல இந்த கோயிலுக்கு நாங்க வந்து முறையான தீர்வை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க அவசர அவசரமா விளையா மாநில அமைச்சரோட ஒரு சந்திப்பு கூட்டத்தை நடத்தி அங்க அவங்க ஹமீதா வர வச்சு அவங்க பேசி நாங்க ஒரு தீர்வு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி அன்னைக்கு பத்திரிகையில கொடுத்திருந்தாங்க. எங்கள்கிட்ட கொடுக்கல, பத்திரிகையில கொடுத்திருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். அதன் பிறகு அந்த சந்திப்பு கூட்டத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு ஆஹ் கோயில் நிர்வாகத்துக்கு முறையாக கடிதம் அனுப்பியிருந்தாங்க. யாரு, நம்ம மாண்புமிகு சரஸ்வதி கந்தசாமி அவர்கள், இதுல வந்து என்னால எதுவும் செய்ய முடியல, எந்த ஆணியும் புடுங்க முடியல, அதனால வந்து ஆஹ் அவங்களே வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முறையா ஒரு கடிதம் கொடுத்திருந்தாங்க. அப்ப அதன் பிறகு அவங்களும் வந்து வெயிட்டிங்ல தான் இருக்காங்க. இப்ப நம்ம மாண்புமிகு ஆஹ் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு பிரபாகரன், அவர் வந்து அதுக்கு எப்படி தீர்வு காண்பார் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்ப திடீர்னு இந்த இடத்துல இந்த இடம் வந்து ஏற்கனவே கோயிலுக்காக ஆஹ் நம்ம சொல்லுவோம் பஜாபாத் தனாவரம் காலியான்ல இருந்து அங்கிருந்து நிலம் வழங்கப்பட்டு ஒயிட்டில் கைக்கு அங்க கொடுக்கப்பட்டு அவங்க கடிதம் கொடுத்த முறையாக இந்த நிலம் தான் அவங்க கோயிலை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அந்த கடிதம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ வந்து யாரோ மூன்றாம் தரப்புல கட்டுறாங்க அந்த கோயிலுன்னு சொல்லி கேட்கும் போது யாரு கட்ட சொன்னா அப்படின்னா ஒயிட்டிஎல் நிறுவனம் வந்து கோயிலை கட்டுறாங்க. யாரு இந்த நிறுவனம் வந்து இந்த கட்டுறதுக்கு அவங்களோட சம்மதம் இல்லாம கோயிலோட ஆஹ் நிர்வாகத்தோட சம்மதம் எப்படி இந்த கோயிலை கட்டுறாங்க? அதுதான் இந்த பிரச்சனை. இன்னைக்கு நிர்வாகம் போய் நம்முடைய ஐபிடி சென்ட்ரல்ல வந்து முறையாக வந்து ஒரு புகார் கொடுத்து கட்டுமான பணியை வந்து இப்ப முறையா நிறுத்தி இருக்கிறோம் இன்னைக்கு.
இது நடக்கக்கூடாது. இது சரிவர பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அவங்க ஒப்புதலோட, அவங்க சம்மதத்தோட, நிர்வாகத்தோட சம்மதத்தோட அந்த கோவில் கட்டப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை இன்று நம்ம முன்வைக்கிறோம். அது.
நான் போய் பாலால ஒரு ரிப்போர்ட் பண்ணிட்டேன். என்னன்னா எங்களுக்கு தெரியாம எங்க லோட்டை அத்து மீறி வேற ஆள் கோயில் கட்டுறாங்க. செந்தூல் பாலாயில இன்னைக்கு நாங்க காலையில எனக்கு தெரியாது, நான் வெளியே இருந்து பாக்கப்ப அன்னைக்கு வந்து பாக்கப்ப சுத்தம் பண்ணி இருந்தாங்க. இன்னைக்கு வந்து உள்ளுக்கு பாக்கப்ப சாமிலாம் கும்பிட்டு இருக்காங்க. சோ இது முறை இல்ல. கோயில் கட்டினா அது வந்து அதுக்குன்னு முறை இருக்கு, எல்லாமே இருக்கு. நாங்க கோயில் வச்சிருக்கோம், எங்களுக்கு தெரியும் எப்படி எங்க கோயிலை கட்டுன்னு. அடுத்தவங்க நம்மளுக்கு கோயில் கட்ட தேவையில்லை. இதுன்னு தெரியல. அப்பல இருந்து இப்போ வரைக்கும் நான் தான் செயலாளர், எல்லாத்துக்கும் தெரியும். ஆஹ் பாலாயில இருந்து ஒய்த்தியில இருந்து ஒய்பி பிரபா எல்லாத்துக்கும் தெரியும் யாரு இந்த கோயிலுக்கு முக்கியமானவங்க. நான் தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தேன். இல்ல எதுவுமே பேசல. அந்த கடைசியா எங்க கோயில் பன்னெண்டாம் மாசம் போல கோயில் உடைச்சாங்களே, கோயிலை உடைச்சு அவங்க சொன்னாங்க வந்து இந்த இடத்த நவுத்தி கொடுப்போம், ஏன்னா இன்னொன்னு கோயில வந்து கொஞ்சம் இடம் எடுத்துட்டாங்கன்னு. ஸோ இப்ப நவுத்தி கொடுப்போம் பேச்சுவார்த்தை வரும்னு பார்த்தா அவங்களே ஆளை வச்சு கட்டினாங்க. அப்புறம் கான்ட்ராக்டர் கூப்பிட்டு அவங்களே கட்டி அது முறை இல்லையே. மூணாம் தரப்பு எனக்கே தெரியலையே. அன்னைக்கு வந்து நான் ரிப்போர்ட் பண்ணப்ப மூணாம் தரப்புன்னு யாரோ வந்து கோயில் கமிட்டி போய் சொன்னாங்கன்னா இன்ன வரைக்கும் அவங்களும் தேடுறாங்க பாலாயிலையும் யாரு மூணாவது ஆளுன்னு. அன்னைக்கு கேட்கப்ப அவங்க சொன்னாங்க ஆமா ஒய்டிஎல்னு, யா எதுக்கு கட்டுறீங்கன்னு. அவங்க சொன்னாங்க வந்து கோயில் கட்ட எந்த கோயிலுக்குன்னு அவங்களுக்கு தெரியலன்னாங்க. கோயிலுக்கு பாருங்க நீங்க அப்புறமேல படம் இருக்கு, சுத்தியும் பைப் இருக்கு. கோயிலுக்கு வந்து முக்கியமா அங்கேருந்து பக்தர் வர்றதுக்கு பாலம் வேணும். அந்த பாலம் நம்ம ஓகே, நம்ம பிளான் எல்லாம் சப்மிட் பண்ணுவோம் எல்லாமே. எங்களுக்கு என்ன வேணுமோ அதே மாதிரி அங்க இருக்கிற மாதிரி கட்டி கொடுத்தாலே போதும்.